வேண்டும்க்காகவே கடந்த ஐந்து தொகுதிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் இந்த நிகழ்ச்சியில் என் முன்னால் பேசிய மாநகராட்சி மேயர் சுஜாதா பத்தொன்பது மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளை சார்ந்த தலைமை ஆசிரியர்களுக்கும் பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பில் ஐநூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற நூற்று தங்களுடைய பாடத்தில் நூறு சதவீதம் தேர்ச்சி வழங்கிய ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மிக அரசு மேல்நிலை பண்ணி காரணம் பண்ணுறது மேடம் மேடம் இந்த மொபைல் என்ன வேற பாருங்க வேற பாருங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளி என்பது நம் பள்ளி பள்ளி நம்முடைய பெருமை அரசு என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம் அரசு படித்தவர்கள் உயர்ந்த நிலையை எட்ட வேண்டும் அதற்காக நாம் எல்லாம் உழைக்க வேண்டும் என்று சொன்ன என்று சொன்ன வழிகாட்டுதல் கீழ் ஒவ்வொரு இப்ப கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஸ்கூல் ஆரம்பிக்கும் போதே புத்தகங்கள் ரெடியா இருக்கு அவர்களுக்கு வழங்க வேண்டிய இதெல்லாம் பள்ளி தொடங்கிய முதல் நாளே வழங்குறோம் அதே போல ஒவ்வொரு நிலையிலும் தேர்வுகள் கரெக்டா நேரத்துல நடக்குது இப்படி இது மட்டும் இல்ல நீங்க பத்தாம் வகுப்பு படித்து பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்தா நீங்க அவ்வளவு பேரும் கண்டிப்பா

வருவதற்கு இங்கே அழைத்திருக்கிறோம் உங்களுடைய உழைப்பு மிக அபரிதமானது உங்களுடைய உழைப்பாலும் உங்களுடைய அர்ப்பணிப்பாலும் உங்களுடைய அக்கறையாலும் மட்டும்தான் இந்த நூறு சதவீதத்தை எட்ட முடிந்தது அந்த பாடத்துல அதற்காக உழைத்த அத்துணை ஆசிரியர் பெருமக்களையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கும் விதமாக உங்களை இங்கே அழைத்து கௌரவப்படுத்துவதற்காக இங்கே அழைத்திருக்கிறோம் இதைப் போல இதே உத்வேகத்தில் நாம் தொடர்ந்து சென்று இந்த மாவட்டத்தில் அடுத்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பே எந்த மாணவ மாணவியும் தேர்ச்சி பெறாமல் இல்லை என்ற நிலையை நாம் எய்துவோம் என்ற முழு வீச்சோடு நாம் பணியாற்றுவதற்கு இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு நீங்கள் செய்த சாதனை ஓராண்டா

ಮೀಂಡ ನನ್